Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அருகில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இதை தேவைப்பட்டால் வாங்கிட்டு நல்ல மாதிரியாக வீடு கட்டி சூப்பராக அந்த இடத்துல குடியிருக்கலாம். என்ன பக்கத்தில் எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குது. பாருங்கள், ரெட் சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அருமையான மண்ணுங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கிணறு, போரு, சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. நம்ம தான் வாங்கிக்கணுங்க. ஒரு போர் ஒன்று போட்டுட்டு ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டோம்னா சூப்பரான லேண்டு, ஒரு மீடியமான ஃபேமிலிக்கு சரியாக இருக்குங்க. பாருங்கள், பக்கத்தெல்லாம் வீடு இருக்குது. இதெல்லாம் பக்கத்தில் உள்ள தோட்டம், இல்லை வெங்காயம்லாம் பயிரிட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா மண் வந்து சரியான மண்ணுங்க, சூப்பரான மண்ணுங்க. இந்த லேண்டு வந்து லோ பட்ஜெட் லேண்டுங்க. விலை வந்து ரொம்ப குறைச்சலாக கிடைக்கும். ஏன்னா கிணறு, சர்வீஸு, வீடு போன்ற எந்த வசதியும் இல்லை. ஆனால் மண் வந்து அருமையான மண், நல்லா ஒரே சமமாக இருக்குது. இதில் சூப்பராக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டிட்டு அருமையாக அதில் விவசாயம் பண்ணலாங்க. பாருங்கள், மண் சாயல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டோட்டல் 2.25 ஏக்கர், 2 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலை, தாத்தையங்கார்பேட்டை போகிறதுக்கு முன்னாடி இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பவித்திரம் அடுத்து தாத்தையங்கார்பேட்டை செல்லும் சாலை, மகாதேவி அப்படின்னு பெரிய ரோடு இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 4 to 5 kilometre தொலைவு வருங்க. அங்கே தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. மண் அருமையான ரெட் சாயில். பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு அருமையான விவசாயத்துக்கு இந்த நிலம் பயன்படும், சூப்பரான இடம். அது மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்து வியூவர்ஸ் யாராவது லேண்டு வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். லேண்டு எதாவது சேல் பண்ணுற வேண்டியது உங்களுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில் சிறப்பான முறையில் விற்பனையும் பண்ணி கொடுத்துர்லாங்க. மற்றபடி இந்த லேண்டு வந்து பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 to 150 metre தொலைவுக்கு மண்பாதை வசதி இருக்குது. அதனால் பாதை வசதி இருக்குங்க. அந்த பாதை வசதி உள்ளே போகிற வழியில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே வீடுகள்லாம் இருக்குது. அதனால் எந்த பயமும் இல்லாத இந்த லேண்டு வாங்கி அருமையாக வீடு கட்டி குடியிருக்கலாம். அந்த மாதிரியான இடம்.
பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஹை பட்ஜெட்டு, லோ பட்ஜெட்டு போன்ற எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல முறையில் உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துர்லாங்க. பாருங்கள், இந்த மொத்தம் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல மாதிரியே ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, நன்றி.